தன் மகனை தெருநாய் கடித்து விட்டதாக சமூக வலைதள பிரபலமான ஜி பி முத்து ஆதங்கத்துடன் வீடியோ வெளியிட்டுள்ளார். டெல்லியில் உள்ள அனைத்து தெருநாய்களையும் பிடித்து காப்பகங்களில் அடைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இந்த உத்தரவை எதிர்த்து பல்வேறு மாநிலங்களிலும் விலங்குகள் நல அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாய்க்கு ஆதரவாக பேசுபவர்களின் வீடியோக்களை பார்த்து கொந்தளித்த ஜி பி முத்து தனது கருத்தை ஆதங்கமாக தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஆ, இந்த பாருங்க, என் பையனை பாருங்க, இந்த பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டி வச்சிருக்கு பாருங்க, இந்த பாருங்க. ஆ, அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா? பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. சும்மா போட்டு நாயை வளர்க்க, நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பரா காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அப்படி தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க. பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். ஆ, பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது. ஆமா, எத்தனை பிள்ளைகளை துரத்துது, எத்தனை பேரை துரத்துது.
கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பியில் சாலையில் நடந்து சென்றவர் மீது ஜீப் ஒன்று மோதவிருந்த நிலையில் ஓட்டுநரின் சாதுரியத்தால் நூலிழையில் அந்த நபர் உயிர் பிழைத்தார். கனமழை பெய்து வந்த நிலையில் சாலையை கடக்க முயற்சித்த இளைஞரை மோதாமல் இருக்க வேகமாக வந்த ஜீப் you turn அடித்து நின்றது. நல்வாய்ப்பாக அந்த நபர் மீது ஜீப் மோதவில்லை. அந்த பரபரப்பு காட்சிகளை பார்க்கலாம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.